ஆனால் இந்த இணை நோய் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா, நம்ம கூட வந்து சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய், சிறுநீரக நோய், நாள்பட்ட நோய்களுக்கு மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருக்கும், கேன்சர் நோய், டயாலிசிஸ் செஞ்சுக்கிறவங்க, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து இணை நோய் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தோம்னா நம்ம ஊரில் 10ல் 6 பேருக்கு ஏதோ ஒரு இணை நோய் இருக்குது. இவங்கெல்லாம் கொரோனா நோயிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி என்று சொன்னால் 3 தான். ஒன்று வந்து சுகாதாரமான உணவு, சுகாதாரமான தண்ணீர், காற்றில் வரும் கிருமிகளை தடுத்து கொள்வதற்கு மாஸ்க் அணிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தற்சமயம் வந்து தமிழ்நாட்டில் அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா கேஸ் நம்பிக்கை குறைவாக இருந்தால் கூட கடந்த காலங்களில் நம்ம கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்தது 2 பாடம். ஒன்று வந்து மாஸ்க் அணிவிப்பது. ஐயோ மாஸ்க் வாங்கினா மாஸ்க் கட்டிட்டு போனால் எனக்கு மூச்சு திணறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஹெல்மெட் போட்டு போனால் தலை வேர்க்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். தலையே போனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு தலை வேர்க்காமல் இருந்தால் என்ன ஆகும்? ஹெல்மெட் போட்டால் கீழே விழுந்தால் மண்டை அடிபடாமல் இருக்கும். ஆனால் வந்து ஹெல்மெட் போட்டால் எனக்கு தலை வேர்க்குது அப்படின்னு ஹெல்மெட் போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதே போல் தான் நம்ம வந்து மாஸ்க் போட்டால் மூச்சு வாங்குவோம் என்பதை சொல்லிக்கொண்டு மாஸ்க் அணியாமல் இருப்பது நல்லதில்லை. எல்லோருமே வந்து என்னை பொறுத்தவரை குறிப்பாக ரயிலில் பயணம் செய்பவர்கள், பஸ்ஸில் பயணம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு மாஸ்க் போட்டுக்கொள்வது கட்டாயம் இல்லை என்று சொன்னால் கூட நமக்கு நாமே பாதுகாத்துக் கொள்வதற்காக அணிந்து கொள்வது தவறில்லை என்பது எனது தனிப்பட்ட தாழ்மையான கருத்து.